பிஸ்கெட் பை இருக்குது,
Biscuit, Anchor biscuit, soya meat,
soya, samosa packet ஒன்று,
samosa,
தேயிலைத்தூள்,
தேயிலை,
சோப்புகள், கொஞ்சம்
சோப்புகள், சோப்பும் ரிங் சோப்பும் என்னம்மா,
உப்பு பாக்கெட் ஒன்று இருக்குது,
உப்பு பாக்கெட்,
அந்த பருப்பு.
பருப்பு. உலக தமிழர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை மட்டக்களப்பில் நிற்கிறோம். ஏன் எதுக்குன்றதை பார்க்க முதல்ல நம்ம நிற்கிற இடத்த பாருங்கள், லொக்கேஷனை பாருங்கள். பின்புறம் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. தம்பி ஒரு ஆள் அங்கால வீச்சோல வீசுகிறார், இப்போ இங்காலையும் வீசுகிறார். என்னப்பா மீன் எதுவும் பட்டியா? ஏன் கண்ணனா வீசி கொண்டிருக்கீர்கள்? இப்போ நான் வந்த நீங்கள். ஆ ஆ ஆ ஆ ஆ நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்னு சொன்னால் மட்டக்களப்பு கரவெட்டிக்கு தான் போகிறோம். எங்களுக்கு ஒரு உதவி கிடைக்கப்பெற்றது. என்ன உதவின்னு சொன்னால் ஜேர்மன் நாட்டில் இருந்து லிங்க மன்னன் எங்களுக்கு ஒரு உதவி தொகை அனுப்பியிருந்தார். அந்த தொகையை நாங்கள் மூன்று கட்டங்களாக பிரித்து வச்சிருக்கிறோம். அதை வந்து ரெண்டு முதல் கட்டங்களாக கொடுத்துட்டோம். அப்போ அடுத்த கட்டங்களாக கொடுக்கத்தான் நாங்கள் போகிறோம். என்ன உதவி அப்படின்றத விரிவாக பார்க்க முதல்ல புதுசாக வர சகோதரங்கள் உறவுகள் எவ்வளோமே சொல்கிறதான் சிறப்பாக செய்திருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தம்பி என்ன மாதிரி அயலை யாருக்குள்ளையாவா என்னென்னு இருக்கா காட்டுங்க பார்ப்போம்.
பிரச்சனை இல்லை. இந்த
தம்பி இப்போ வந்திருக்கார்.
என்ன வீசுன்றாது, என்ன வீசுது?
சொறி வருதாக வேணே,
சொறி தான் வருது.
சொறி தான் வருது.
மீன் வந்திருக்கு.
சொறிங்க ஒரு செத்தல் மீன் வந்திருக்காங்க வேணே.
மீன் வந்து பார்ப்போம், ட்ரை பண்ணுவோம் இன்னும்.
அவர் என்ன முயற்சி பண்ணி கொண்டிருப்பாராம். ரைட், அவர் வீச போகிறார். டைம் இருக்குது தானே, அவர் இப்போ வந்திருக்கிறாரு. பார்ப்போம். ரைட், ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எங்களுக்கு நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் மட்டக்களப்பில் நிற்கிறோம். ஒரு உதவி திட்டங்களை வழங்குறதுக்கு தான் இங்கே வந்திருக்கிறோம். இதான் அந்த உதவி திட்டம் வழங்க வந்த அம்மாட இல்லம் வீடு. அம்மா கோழி கொஞ்சம் அங்கே இருக்கு என்னம்மா? ஆ ஆ ஆ எத்தனை கோழி இருக்குன்னு சொன்னீங்க?
சின்ன கோழி
எத்தனை கோழி? ஆ ஆ ஆ 20 குஞ்சு இருக்கு என்னம்மா?
சின்னதா. ஆமாம், அடை அடை வச்ச இன்னைக்கு வாங்குறேன். இன்னைக்கு ரெண்டு பண்டா.
ஆ கவனம் வெளியே போகிறோம்.
ஓ
ரைட், இந்த கடுமையாக அவதிப்படுறாங்க வெளியே வர்றதுக்கு என்ன?
ஆ ஓ, வெளியில் வரதுக்கு தவிடுவுமே 2 மாதம்.
ம். எத்தனை மாதம் குஞ்சம்மா இதெல்லாம்? 2 மாதம் குஞ்சு என்ன?
ஓ, இந்த 17ஆம் தேதி வந்தால் தான் 2 மாதம் முடியும்.
ஆ ஆ
2 மாதம் கொஞ்சமா.
Right right. இப்படி வாங்க, கூட்டிகிட்டு வாங்க.
வா இங்கே வாமா, வா,
பாப்போம், பழம் பார்ப்போம்.
வாங்க வாங்க.
டாய்லெட் வசதி எல்லாம் இருக்காம்மா?
இல்லை, மகள் வீட்டுக்கு தான் போகிறோம் நாங்கள். அங்கே ஓ பக்கத்து வீட்டில் பிள்ளைகிற டாய்லெட் இல்லை.
அங்கெல்லாம் போகிறேண்ணே.
அது கோழி கூடும் சின்ன ஒரு கூடு,
என்னண்டு சைக்கிள் எங்க?
கோழி கூடும் சின்ன ஒரு கூடு, தகர கூடு.
சைக்கிள் எங்க?
ஆ வாமா வாங்க, இதை இங்கே வாங்க. ஒரு கல்லால் ஒரு கோழி கூடு
இவன் ஆள் என்ன பின்னுக்கு இப்படி வச்சுக்கிறா என்ன?
அப்படிதான். ஓ ஆமாம்,
ஆ ஆ ஆ ஆ ஆ ரைட், அப்படியே போங்க.
வாங்க வாங்க.
அங்கே பக்கத்தில் மெயின் ரோட் தானே?
ஓ
ரைட் ரைட். பைப் லைன்லாம் தண்ணி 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 தானே? என்ன பைப் தண்ணி லைன் தண்ணி.
அப்போ லைன் லைன் இருக்கு, லைன் தண்ணி தான்.
ஆ ஆ. ஹலோ ஹலோ, எங்கே ஓடுற? ஹலோ, இங்கே வாங்க.
ஆ பத்து தகரே தகர கொட்டியில் இருக்கல, பகலையில் இருக்கல.
தாரம் தாரம் தானே.
அது
இல்லை, இது வெயில் கஷ்டம்.
வெயில் சரியான வெக்கையும்.
சரியம்மா சரியம்மா, ஓகே. குச்சினி எல்லாம் எங்கே மாற? கிச்சன் எல்லாம் பார்க்கல கிச்சனு பார்ப்போமே.
இதுக்குள்ளே தான் சமைக்கிறோம். ஆமாம்.
வாங்க வாங்க, காட்டு காட்டு வாங்க, உள்ள வாங்க.
எங்கடா ஓடி வந்து இருக்கான்ல, வாடா பையன்.
வாங்க.
லைட் வெளிச்சம் இல்லையா கிணமே?
சரி, அது பெருசா சரி போகிறோம்.
கொஞ்சம் காணாதான் கொஞ்சம். இன்றைக்கு என்ன சமையல் அப்போ?
நாங்கள் மீன்கறி சமைச்சு, நாங்கள் கத்தரிக்காய் மதியம் மதியம்
கத்திரிக்காய் மீன் மீன்.
மீன். ஓ
அது சுலபம். இந்த மேலால என்ன எப்படி இருக்குது?
சாகம் தட்டு ரெண்டு ஓடு மூடி வச்சிருக்கேன். அதுக்குள்ளால
இல்லை இல்லை இல்லை, என்ன இந்த மேலே பூச்சி இருக்கிற மாதிரி இருக்கு. என்ன சாணம்?
சாணியை போட்டு. ஓ ஆ
சாணி. Right right.
இங்க வாங்க பாபா.
சரியம்மா சரியம்மா, ஓகே. வணக்கம் புள்ள.
வணக்கம்.
மைக்கு பிடிக்காதீங்க.
வணக்கம் சார்.
வணக்கம். அண்ணன் அண்ணாச்சி காய்ங்க, அண்ணா காய்க்க, மாமாட்ட காய்க்க. பிள்ளையோட பேர் என்ன?
கீர்த்திகா.
கீர்த்திகா. பிள்ளை மதியம் சாப்பிட்டதா?
ஓ.
இப்போ என்ன பள்ளிக்கூடம் போகிறீங்களா?
ஓ.
எத்தனை ஆண்டு போகிறீங்க?
ஓயல்.
அடுத்த வருஷம் போயிலா?
ஓ.
அடுத்த வருஷம் போயிலன்னு. இப்போ கிளாஸுக்கு போகலையா?
இப்போ 5 மணிக்கு இருக்கு போகணும்.
5 மணிக்கா? என்ன பாடம்?
ம். சயின்ஸ்.
சயின்ஸா? எங்கே போகணும்?
நாவக்காடு.
நாவக்காடுன்னு. ஃப்ரீயாவா இல்லாட்டி இப்போ என்ன விளக்கம்?
புரியாது.
ஃப்ரீயாவா? என்ன? அப்போ 5 மணினா 5லேருந்து 6 மணி வரைக்கும். எத்தனை மணி?
6 மணி வரை, 1 மணி.
6 மணி, 1 மணி தேவை. அப்போ எந்த நாளும் கிளாஸ் ஆகும் உங்களுக்கு?
ஓ.
இப்போ இன்றைக்கு புதன்கிழமை என்ன?
ம்.
புதன்கிழமை சயின்ஸு. நாளைக்கு வியாழக்கிழமைக்கு என்ன விளக்கம்?
இங்கிலீஷ் இருக்கு.
எத்தனை பாடம் கொடுக்குறவங்க டியூட்டரில்? என்ன விளக்கமாக சொல்லுங்க.
4 வேணும்.
4 பாடமா? அப்போ இங்கிலீஷும் மேக்ஸும் சயின்ஸும் வரலாறு.
வரலாறு.
அப்போ எல்லாம் இந்த ஸ்கூலில் கொடுக்குறாங்க. ஸ்கூல் என்ன விளக்கம் சொல்லுங்க.
இல்லை, புரிய அதான் தான் கொடுக்குறேன்.
இல்லை.
நான் ஜிஎஸ்டி அது வந்து கடிதம்.
ஆ ஆ ரைட் ரைட் ரைட். ஆ சரி. ப்ரைவேட்டாக தான் கொடுக்கப்படுது. ஜிஎஸ்டி கடிதம் எடுத்து இது பண்ணி கொடுத்தாரு.
ஆ
ரைட், சரி சரி சரி. ம் ம் அப்போ இன்றைக்கு காலையில் என்ன சாப்பிட்டு நீங்கள் யோசிக்கிறீங்க? என்ன காலையில் சாப்பிட்றான்றது யோசிக்கிறீங்க, கடுமையாக
சாப்பிடல.
என்ன வாங்கி சாப்பிட இல்லை.
யோசிக்கிறாரு. ஆ விளங்கலை.
சாப்பிடல.
ம் என்ன என்ன
என்ன சாப்பிட்ட காலையில்?
சாப்பிடலை.
சாப்பிடலையா?
ஆ
மைக்கை மேலே வச்சுக்காதீங்க. அப்படி காலையில் சாப்பிடலாம்.
சாப்பிடு.
மதியம் என்ன சாப்பிட்ட நீங்கள்?
என்ன
மதியம் சோறு.
மதியம் சோறு தானே சாப்பிட்ட நீங்கள்? ஆ ஆ ஆ.
சாப்பிட கொஞ்சம் மாச்சா
அப்போ சொல்லுங்கள், இந்த போன மாதம் என்னமோ எக்ஸாம் வச்சவங்களாக்கு என்ன எக்ஸாம் வச்ச இடத்துல மார்க்ஸில் என்ன மாதிரி ரிப்போர்ட்டெல்லாம் இருக்குதா?
ஓ.
கைவசம் பார்க்கலாமா?
ஓ. ம்.
என்ன மாதிரி ரிசல்ட்டில் என்ன மாதிரி, இந்த மேக்ஸில் என்ன மாதிரி, சயின்ஸில் என்ன மாதிரி?
மேத்ஸில் 66, சயின்ஸில் 40, இங்கிலீஷில் 66, தமிழில்
ஆ ஆ
அங்கே போப்பட அஞ்சிட்டு இங்கே வாங்க.
இல்லை.
66,
ஆ
வேறு சுகாதாரத்தில் 80, குடியலில் 61.
ஆ ஆ கொஞ்சம் சத்தமாக கேட்குது.
வேறு என்ன? அவ்வளோதான். ம், அவ்வளோதான்.
வேறு தமிழ் படம், சமயங்கள், சமய படம்
சமயத்தில் 66.
சமயத்தில் 66.
ம்.
தமிழில்
தமிழில் 69.
69 என்ன? அப்போ கொஞ்சம் பெட்டிக்கார பிள்ளையாக தான் இருக்கிறீங்களே. அப்போ ஸ்கூலுக்கு போகிறது கொப்பி சாமான்கள், பேக்குகள் எல்லாம் இருக்குதா? ஷூ எல்லாம் இருக்குதா? என்ன விளக்கம் அதில் பெட்டிண்டா? அந்த போன முறை சரியான முறை கதைக்கலாம் போயிட்டு உங்களுக்கு டைம் இல்லாத போனபடியா இந்த கிளாஸுக்கு போகணும்னு சொல்கிறீங்க.
இருக்கு.
ம்.
ம்
அப்போ நீங்கள் இப்போ கொஞ்சம் சொல்லுங்கள், ஸ்கூலுக்கு போகிறதுக்கு உரிய இதுகள்லாம் இருக்கா? டூல்ஸ் இதுகெல்லாம் இருக்கா? கொப்பி சாமான்கள், பேக்குகள் அப்படியா இதுகெல்லாம் இருக்குதா? கதைங்க, கதைச்சா தான் உங்களுக்கு விளங்கும். பார்க்குற உறவோட கதைங்க, என்னோட கதைக்க வேணாம், அவங்களோட கதைங்க.
கதைங்க நல்லா.
ஷூ இல்லை, ஷூ ஷூ சொல்லு.
உங்களோட நிலப்பாடுகளை நீங்கள் கதைங்க.
பேக் வாங்கணும்.
ஆ
வேறு
ஷூ இன்னும் ஒரு ஷூ தானே போட்டு திரிகிறான்.
ம்.
சொல்லு சொல்லு.
கதைங்க, கதை சத்தமாக கதைங்க.
இல்லை,
கதைங்க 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 கதைங்க.
என்னோட அங்கே கதைங்க, பார்த்து உறவோட கதைங்க. என்னோட கதைக்கணும், உறவோட கதைங்க.
ம்.
அம்மா கஷ்டப்பட்டு வாங்கி தரோன்னு சொல்லுங்களேன்.
ம்.
சொல்லுங்க
இவர் அங்கே கொண்டு
சொல்லுங்க சொல்லுங்க.
ம்.
பேக்கெல்லாம் இருக்கா?
பேக்கும் ஷூவும் வாங்கணும்.
பேக்கும் ஷூமா கொப்பி சாமான்லாம் இருக்கா?
ஷூவும் வாங்கணும்.
அப்போ மற்ற ரைட்டா.
ஓ.
பேக்கும் ஷூவும் தான் கொஞ்சம் பிரச்சனையாக கிடக்குன்னு.
ம்.
சரி சரி. நீங்கள் என்னோட கதைக்காங்க, உறவுகளோட கதைங்க. உறவுகள் பார்த்து கொண்டு இருப்பாங்க, அவதானிச்சு கொண்டு இருப்பாங்க. இந்த பிள்ளையோட விளக்கம் என்ன சத்தமாக கதைக்க வேணும். கொஞ்சம் எனர்ஜிக்காக காய்ச்சா தான் அவங்களுக்கு விளங்கும். இப்போ நம்மன்ற காட்சி சரி வராது. பார்க்குறவங்களுக்கு என்ன கதைக்கிறீங்கன்றதை விளங்க வேணும்.
உண்மைதான்.
இப்போ நிறைய இடத்துல இருந்து பார்ப்பாங்க.
தெரியாத
சரிதானே? கொஞ்சம் சவுண்டாக கொஞ்சம் எனர்ஜிக்காக கதைங்க. பயந்து சுவாங்க. என்ன போன முறை கொஞ்சம் எனர்ஜிக்காக காய்ச்சி நீங்கள் இந்த முறை கொஞ்சம் பயப்படுற மாதிரி தெரியுது. பயப்பட தேவையில்லை, கொஞ்சம் கதைங்க. சரிதானே? இப்போ நாங்கள் வந்த நோக்கம் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
இல்லை இல்லை.
இல்லை.
இல்லை. நாங்கள் வந்த நோக்கம் என்னன்னு தெரியாது. நாங்கள் இப்போ அரை மணி தேலமாக வீட்டு வாசல்லேருந்து அக்கா அக்கான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தா இல்லை. ஒரு அந்த புள்ள நின்றுச்சு பக்கத்தில், அந்த பிள்ளைய பக்கத்து வீட்டில் அந்த பிள்ளைய கூப்பிட்டேன்னு அக்கா அக்காண்டு இந்த அண்ணன் தான் பிள்ளைக்கு அந்த பிள்ளைய காணட்டேன். அந்த புள்ள வந்தால் இங்கே ஒரு ஆள் தூங்கிட்டு நிற்கிறான். அரை மணி தேலாம்ன்ற வெளியில் நான்
ம்.
ஒரு அது அப்புறம் தான் அவங்களோட அம்மாவோட அக்கா வந்து இல்லை தம்பி இந்த அக்கா இதுக்கு ஆஸ்பத்திரிக்கு போனாங்க.
ம்.
அந்த அக்காட்ட கேட்டா இவக்கிட்ட கேட்டா இவக்கு விளக்கம் தெரியாது.
அது தெரியாது.
சரியா வந்துட்டா.
நாளைக்கு நித்திர ஒன்று.
நாங்கள் வந்து நாங்கள் அப்படியே நிலப்பாடுகளை பார்த்துட்டு என்ன செய்கிறீங்க சாப்பிட்டீங்களா ஒன்றும் இல்லைன்னு பார்க்கத்தான் வந்து நாங்கள் ஒழிய மிச்சப்படி ஒன்றுக்கும் வரல நாங்கள். சரியா?
ம்.
வேறு என்ன சொல்ல இல்லை, அது அவ்வளவுதான். சரி, வேறு ஏதாவது உறவுகளோட வேறு ஏதாவது கதைக்கிறதுக்கு ஆசைப்படுறீங்க? ஏதாவது கதைக்க போகிறீங்களா? கொஞ்சம் சவுண்டாக கதைங்க,
ம். ம்.
யோசிக்காம படிக்கிற உள்ள கதை இங்க ஒழுங்கா.
சத்தமாக கதைங்க. என்ன கதைக்க போகிறீங்க? கதைங்க, நீங்கள் பயப்படாமல் கதைங்க. கொஞ்சம் சவுண்டாக கதைச்சா போதும், அவ்வளவுதான். பாருங்க, நீர் பாருங்க, சத்தமாக கதைங்க, கதை.
ம்.
ஒன்றுமே இல்லையா?
இல்லை, இவ்வளோ நேரம் அம்மா
யோசிக்கிறேன், நிறைய யோசிக்கிறேன்.
அதுதானே
இப்போ எதை கதைக்கிறேன்னு விளங்குது இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
அம்மா அம்மா கஷ்டப்பட்டு அம்மா
அப்படித்தான் நினைக்கிறேன். என்கிட்ட என்ன பண்ணால் அப்படித்தான் சொல்லுது.
என்ன அக்காவும் நாங்களும் ரெண்டு பேரும் படிக்கிறோம்.
பரவாயில்ல, பார்ப்போம். எனக்கு ஒரு சின்ன ஒரு உதவி ஒன்று கிடைக்கப்பட்டிருக்குது. எனக்கு ஒரு உதவி ஒன்று கிடைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால், ஜேர்மன் நாட்டிலிருந்து லிங்கம் அண்ணன் உங்களுக்கு ஒரு தொகையான ஒரு பணத்தை அனுப்பியிருக்கிறாரு. அதை நாங்கள் 3 கட்டங்களாக பிரித்து முதல் கட்டங்கள் நாங்கள் கொடுத்துட்டோம். இப்போ ரெண்டாம் கட்டம் ஜேர்மனில் இருக்கிற லிங்கம் அண்ணனுக்கு உள்ள தொகையைத்தான் நாங்கள் ரெண்டாம் கட்டமாக நாங்கள் கொடுக்க வந்திருக்கோம். சரிதானே? ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட வீடியோ அதை கண்டிப்பாக அண்ணன் பார்த்துருப்பார். அப்போ பதிவு செய்யப்பட்ட வீடியோ அப்படியே எங்களுக்கு அந்த ஒரு சின்ன சின்ன சிக்கல் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு நாங்கள் இன்றைக்கு அதை எங்களால் அந்த அண்ணன் அனுப்பின தொகையில் வந்து ரெண்டாம் கட்டமாக நாங்கள் இதை தாரோம். சரிதானே? என்னன்றதை கொஞ்சம் பார்ப்போம். மைக்க பிடிங்க, பைக்கிட்ட போங்க.
நன்றி சொல்லணும் தாராங்களுக்கு. மெல்ல மெல்ல.
இந்த அவுக்குற வேலை பெருத்த வேலை கிடக்கு எனக்கு.
பிடிச்சி கொண்டு
சரிதானே? கொஞ்சம் பொறுங்க பார்ப்போம்.
போயலாம் இந்த
ம்.
அம்மா ஒரு சின்ன ஒரு பாய் எடுத்து வாங்க அம்மா வழியில். சரிதானே? கடும் கட்டு தான் கடிக்கும் போல தெரியுது. அறக்க மாட்டேன்றது.
அடுத்துல சரி.
அடுத்து விரிச்சிருங்க. என்ன வெயில் அது வெயில் அடிக்க வேண்டாம் வச்சுக்கோங்க. சரி சரி, அது இருக்கட்டும், நான் போகலாம் விட்டுட்டு அப்படியே முன்னுக்கு வாங்கல.
என்ன பாவா?
ரைட், இந்தாங்க உங்களோட இது அந்த பையா அவ்வளோங்க அவ்வளோ வாங்க.
ஓ ஓகே.
ஆமாம், ஒவ்வொரு சாமான் எடுத்து சொல்லுங்க என்னென்னு. இருங்க கீழே, அம்மா இருங்க கீழே. எஸ்
அது போயிட்டோம்.
இப்படி புரிஞ்சு போயிருங்க. அதான் பிள்ளைங்க இன்னும்
அங்கே பெட்டி ஒன்று இருக்குது.
கிட்ட வாங்க, கிட்ட வாங்க, மைக் கிட்ட வாங்க.
அங்கே இருக்குது.
ஆ
பிஸ்கெட் பை இருக்குது.
Biscuit, Anchor biscuit, soya meat,
soya samosa packet ஒன்று,
samosa,
தேயிலைத்தூள்,
தேயிலை,
சோப்புகள், கொஞ்சம் ஆ
சோப்புகள், சோப்பும் ரிங் சோப்பும் என்னம்மா. ம்
உப்பு பாக்கெட் ஒன்று இருக்குது.
உப்பு பாக்கெட்,
அந்த பருப்பு
பருப்பு,
இந்த என்னதுமா சோயா சோயா
இது வந்து சமபோசாவும் திரும்ப அடுத்து சோயா பாக்கெட்டா பாருங்க. எத்தனை அது ரைட்.
மாவு பாக்கெட், மாவு,
இது என்ன கோதுமா என்னம்மா? ம் ம் சீனி, சீனி ரைட்டா.
சீனி.
இதை மைக்கு பிடிங்க, இன்னொரு சாமான் இருக்கு.
எடுத்து வரேன், எடுத்து வரேன்.
தூக்கிட்டு வரீங்களா? ஏழுமா கவனம், தட்டி விட்டுறாங்க கேமரா. ரைட்டு, இடத்த வைங்க. சரிதானே? இப்போ நீங்கள் சொல்லுங்கம்மா சத்தமாக என்னென்ன சாமான் இருக்குன்னு அப்படி சத்தமாக சொல்லணும். அங்கே பக்கத்தில் கொடுங்க. கிட்ட வாங்க, மைக்கு கிட்ட வாங்க. கிட்டுங்க.
அங்கே ஒன்று இருக்குது.
அங்கே ஒன்று இருக்குது,
biscuit by, சோயா மீட் பாக்கெட் ரெண்டு ரெண்டு பாக்கெட்.
biscuit packet இருக்குது, சோயா எத்தனை இருக்குது? 2 பாக்கெட் இருக்குது. வேறு
அடுத்து சமோசா பாக்கெட் ரெண்டு இருக்குது.
சாம்போசா 2 இருக்குது. வேறு
பருப்பு பாக்கெட் உண்டு.
பருப்பு, வேறு
சோப்பு ரின்சோவும் இருக்குது.
சோப்பும் ரிங்ஸும் லைஃபோ என்ன சோப்?
ரின்சோ. ஓ உப்பு பாக்கெட், தேயிலை, சீனி,
ரைட்டா. உப்பு பாக்கெட், தேயிலை, அங்கால சீனியும் மாவும் மற்றது அரிசியும் இருக்குது என்னம்மா.
மாவு இருக்குது. அரிசி பேக்கணும்.
ஆ ஆ ஆ இந்த
இந்த வாரம் வேணா உனக்கு ஒரு சொன்னேன் கோயா பிள்ளைய கொண்டு போயா.
எங்கட வீடியோ போட்டு இந்த வீடியோ எங்கட வீடியோ போட்டு கிட்டத்தட்ட எவ்வளோ காலமாக இருக்கும்?
3 மாதம் என்ன?
எவ்வளோ?
3 மாதம்.
3 மாதமாக இருக்கும். என்ன பாருங்கள், 3 மாதத்துக்கு பிறகு எங்களுக்கு ஒரு கடவுள் ஒரு ஆசீர்வாதம் கிடைச்சிருக்குது.
ஆ ஆ
என்ன இதை பற்றி என்னம்மா சொல்ல வாரீங்க?
சந்தோஷமா.
சந்தோஷமாக இருக்குது. அந்த சந்தோஷத்துக்காக நீங்கள் நன்றி கடன் சொல்ல வேணும்.
ஆ ஆ ஆ
ஜேர்மன் நாட்டிலிருந்து நமக்கு லிங்கம் ஐயா, லிங்கமன் அண்ணன் லிங்கமன்னன் தான் இந்த உதவியை செய்ய சொல்லி சொன்னவர். அது 3 கட்டங்களாக நாங்கள் செய்ய போகிறோம், செய்திருக்கோம். ஒரு கட்டம் வந்து நேற்று கொடுத்துட்டோம். இது ரெண்டாம் கட்டம். மூன்றாம் கட்டம் இன்னொரு ஆள் கொடுக்க வேணும். சரியா?
ஆ ஆ சரி.
நம்ம அது 3 கட்டங்களில் நாங்கள் தம்பி கொஞ்சம் புரிய 3 கட்டங்களாக 3 பேருக்கு நாங்கள் கொடுத்துட்டோம். சரிதானம்மா? இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே அம்மா?
ஆமாம்.
ரைட். அண்ணனுக்கு ஒரு என்ன சொல் நன்றி ஒன்று சொல்லுங்க அம்மா, ஊருக்கு கொள்ளாமல் சத்தமாக சொல்லுங்கள்.
ஆ இது
ஜெர்மன் நாட்டில் இருக்க லிங்கம் அண்ணனுக்கு
ஜெர்மன் நாட்டில் இருக்கிற லிங்கமண்ணனுக்கு நன்றி. எங்களுக்கு இந்த சாப்பாட்டு சாமான் அனுப்பினதுக்கு
இந்த உணவுப் பொருட்களை வந்து உங்களுக்கு அன்பளிப்பு அனுப்புனதுக்கு வந்து நன்றி நன்றி.
இந்த நன்றி நன்றி.
சரி அம்மா, அந்த வீடியோ அவர் பார்த்தாருன்னு சொன்னால் அந்த மிச்சம் சந்தோஷப்படுவார். சரிதானேம்மா?
ஓ
ரைட் அம்மா, பார்ப்போம். அடுத்த நம்ம ஆசீர்வதிக்கணும், பார்ப்போம்மா.
ஆ சரி ஆ சரி.
சரி அம்மா.